Hi friends, SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஒரு விற்பனை பதிவு பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஒரு 7 பெட்டை குறாலும் ஒரு 2 கிடாய், மொத்தம் 9 உருப்படி வந்து விற்பனைக்கு இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டில் பிறந்த குட்டிங்க தான். இது எல்லாமே வயசுன்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 7லேருந்து 10 மாத வயசில் உள்ள குட்டிங்க நம்மகிட்ட விற்பனைக்கு இருக்குது. இந்த கருப்பு குறால் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 மாதம் வயசாச்சு. இது சினைக்கு தயாராக இருக்குது. இன்னும் எதுவுமே மேட்டிங் பண்ணலை. அதோட அந்த கருப்போட ஜோடி இந்த நெத்தியில் வெள்ளை. இந்த செட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு 5 உருப்படி இருக்குது. அதில் 4 பெட்டை, ஒரு கிடாயி. அந்த செவலையில் நெத்தியில் நாமம் போட்டிருக்க அந்த குட்டி வந்து கிடாயி, மற்ற 4 பெட்டை. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த கொடி ஆடு இது வந்து 10 மாதம் முடிஞ்சிச்சு, 10வது மாதம் முடிஞ்சிச்சு. அடுத்து மேட்டிங்க்கு ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வரிக்கனும் அந்த செவலை வரிக்கன் கிடாயும் ஜோடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே நம்ம அடுத்த தலைமுறை ஆடுகளுக்காக வேணும்னு சொல்லி செலக்டிவாக எடுத்து வச்ச குட்டிங்க தான். தற்சமயம் கொடுக்குறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தீவன பற்றாக்குறை, மழையில் நிறையா தீவனம் பட்டு போச்சு. அதை புதுசாக ரீப்ளான் பண்ணி கொண்டு வர டைம் ஆகும். அதனால் குறால்கள் எல்லாத்தையும் கொடுத்துடலாங்கிற ஐடியாவில் இருக்கும். எல்லாமே நல்ல தரமான குட்டிங்க தான். எல்லாமே நம்ம ஆட்டில் பிறந்த குட்டிங்க தான். இதோட தாய்கள் எல்லாமே நல்லா பால் வர்க்கம் உள்ள ஆடுகள் தான். யாருக்காவது பண்ணை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தேவைன்னா என்னோடய நம்பர், கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நம்ம ஆட்டோட பிள்ளைங்க தான், நம்ம பண்ணையில் பிறந்தது. அதுக்கப்புறம் இந்த செட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே ஒரு 5 உருப்படி இருக்குது. அதில் ஒன்று கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் அதை கொடுக்கல. அந்த வெள்ளையில் சின்னதாக ஒரு கடாய் நிற்க, அது கொடுக்கல. மற்றபடி மற்ற எல்லாமே இதில் ஒரு 4 எண்ணம் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அது எதெல்லாம்னு பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்டை. இந்த பெட்டையோட ஜோடி வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு கருப்பு வெள்ளை கடாய் உள்ளே நிற்கும். அந்த கடாய் தான் அதோட ஜோடி. அந்த கடாய் தான் இதைத்தான், இது ரெண்டும் ஜோடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வெள்ளையில் ஒரு பெட்டை இருக்குது. மொத்தம் இதில் வந்து 2 பெட்டை ஒரு கடாய். இந்த கடாய் வந்து பார்த்திங்கன்னா 7 மாதம் முடிஞ்சு 8வது மாதம் ஆச்சு. இந்த வெள்ளை வந்து பார்த்திங்கன்னா 9 மாதம் ஆச்சு. எல்லாமே இன்னொரு ஒரு மாதம் 2 மாதத்தில் மேட்டிங்க்கு பண்ணுற அளவுக்குள்ள குறால்கள் தான். நம்ம செலக்டிவாக எடுத்து வச்ச குட்டிங்க நமக்கு தேவைக்கு வேணும்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே மொத்தமாக எடுக்கிறவங்களுக்கு தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். பீஸ் பீஸாக வேணும்னா அது கொஞ்சம் ரேட்டு முன்ன பின்ன வரும். மொத்தமாக எடுத்திங்கன்னா பார்த்து பண்ணலாம். எல்லாமே தரமான குட்டிகள் தான். தற்சமயம் நம்மகிட்ட தீவன பற்றாக்குறை காரணமாக நம்ம கொடுக்குற சூழ்நிலையில் இருக்கிறோம். இப்போதைக்கு தற்சமயம் இதுங்க தான் நம்மகிட்ட சேல்ஸுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கொடி வரிக்கனோட ஜோடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கிடாய் தான், செவலை கிடாய். இது அதனுடைய ஜோடி. இது நம்ம அடுத்த பக்ரீத்துக்காக வளர்க்குறோம். யாருக்கா தேவைன்னா விலை வந்தால் கொடுப்போம் இந்த கிடாயை. இது போக பார்த்திங்கன்னா நம்மகிட்ட பெரிய கிடாய்கள் வந்து 2 பல்லு போட்ட கிடாய்கள் வந்து ஒரு 3 பெரிய கிடாய்கள் விற்பனைக்கு இருக்குது. அது பார்த்திங்கன்னா தலச்சேரியில் 2 கிடாய் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தலச்சேரி தான், நம்ம ஆட்டில் பிறந்த கிடாய் தான். மேட்டிங்க்கு தற்சமயம் இப்போ ஒரு 3 ஆட்டில் நம்ம மேட் பண்ணியிருக்கோம். மேட்டிங் நல்லா ஆட்டில் விழுது, பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக செப்டம்பர் 2023 செப்டம்பரில் பிறந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு கிடாய் இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா 2 பல்லு போட்டுருச்சு. இதுவும் பார்த்திங்கன்னா ஆட்டில் நம்ம மேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இது வந்து ஒரு 16 மாதத்து கிடாயி. இதுவும் நம்மகிட்ட சேல்ஸ் தான் இருக்குது. பல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே 2 பல்லு தான், பெரிய கிடாயெல்லாம் கிடையாது. ரெண்டே ரெண்டு பல்லு தான் எல்லாமே. இதுவும் சேல்ஸுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆட்டுக்கு மேட்டிங்க்கு. நமக்கு பண்ணை தேவைக்கு வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் ஒரு கடாய் போதும். நம்ம வந்து 3 கடாய் வச்சுருந்தோம். நம்ம தற்சமய தேவைக்காக ஒரு கடாயை விட்டுக்கிட்டு மற்ற 2 கடாயை கொடுக்குற ஐடியாவில் இருக்கோம். அதுவும் விற்பனை விலை வந்தால் கொடுப்போம், இல்லைன்னா பக்ரீத் வரைக்கும் வளர்த்து பக்ரீத்துக்கு கொடுத்துக்குருவோம். யாராவது பண்ணைக்கு ஆட்டு தேவைக்கு கிடாய் வேணுன்னா நம்ம நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், கொடுக்கலாம்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா 2 மீடியம் சைஸ் கடா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பக்ரீத்துக்காக வளர்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 8வது மாதம் ஆச்சு. கரெக்டாக 8 மாதம் ஆகுது. 8 மாதத்து கிடாய் தான். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கிடாய்க்காக விட்டுருக்கேன். குட்டி நல்லா அமைப்பான குட்டி, தலைச்சேரி பிரீடு தான். நல்லா சாப்பாடு திங்கிறது குடிக்கிறதுல தெளிவான குட்டி. நல்லா குட்டியை பார்த்திங்கன்னா நல்லா உருட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கிடாய்க்காக செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். விருப்பப்பட்டு யாராவது கேட்டால் கொடுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம பெரிய கொடி கிடாய் ஒன்று இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா 16 மாதம் ஆச்சு. இதைத்தான் கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஆட்டில் நம்ம மேட் பண்ணியிருக்கோம். இதோட குட்டிகள் நல்லா இருக்குது. நல்லா திடனாகவும் குட்டியை நல்லா பார்க்குறதுக்கு. இப்போது தற்சமயம் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஆடு போட்டிருந்துச்சு குட்டி. எல்லாமே செங்கொடி கருங்கொடி அந்த இதில் தான் குட்டிகள் நல்லா இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா மேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்குது. யாருக்காவது ஆட்டு வளர்ப்புக்கு மேட்டிங் பர்பஸுக்கு மாப்பிள்ளை கடா தேவைன்னா இந்த கடா கொடுக்குற மாதிரி இருக்குது. கான்டாக்ட் பண்ணுங்கள். பல் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 2 பல் தான், நான் 4 பல் போடலை. ஆளை பாய்ச்சல் கீச்சல் எதுவுமே கிடையாது. குட்டிகளை பொறுத்த வரைக்கும் கிடாய்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்தே அடித்து தான் பழக்கி வளர்க்குறது. ஏன்னா நம்ம கண்ட்ரோல் பண்ணாமல் வச்சுருந்தோம்னா ஆளை பாயிற அளவுக்கு ஆனால் அதை யாருக்கும் கொடுக்குறதுக்கும் பயமாக இருக்கும். அதனால் பக்கத்தில் போனாலே எல்லா கிடாய்களுமே பயப்படும். ஆளை பாயிற கிடாய்கள் எதுவுமே கிடையாது. இதோட தாய் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட கிடையாது. இதை வந்து கொடுத்தா பார்த்திங்கன்னா இனப்பெருக்கத்திற்கான கிடாய் தேர்வு பற்றின ஒரு வீடியோ நம்ம இன்னொரு 2 நாளில் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். அதில் முழுமையான விளக்கம், கிடாக்கள் எப்படி வளர்க்கணும், அதோட ப்ரீடிங்கு இன்ப்ரீடிங் பற்றின விவரங்கள் எல்லாம் அடுத்த வீடியோவில் பதிவு செய்வோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் உள்ள ஒரு ஜமுனா பரி கிடாய் ஒன்று கிடக்கும். அது வந்து விற்பனைக்கு இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த ப்ரீடுக்காக அதை நம்ம தனியாக எடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அது ப்ரீடிங்க்காக வளர்த்துக்கிட்டு இருக்கோம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப்.